எப்போவுமே ரோட்டில் முன்னால் போகிற வண்டியை டெய்ல் பண்ணி போகாதீங்க. உங்களுக்கும் முன்னால் போகிற வண்டிக்கும் ஒரு சேஃபான கேப் இருக்கணும். அப்படி சேஃபான கேப் வச்சு போனதுனால தான் இந்த கார் வந்துட்டு 48ல் போயிட்டுருக்கிற கார் முன்னால் எல்லா வண்டியும் ஸ்டாப் பண்ணப்போ டீசெண்டாக அதில் ஜீரோக்கு வர முடிஞ்சுது. இல்லாட்டி அதில் ஒரு ஹார்டான பிரேக் அப்ளை பண்ணியிருக்கணும். வண்டிக்குள்ளே இல்லை இருக்கிற எல்லாருக்கும் அது ஒரு கஷ்டம். சேஃபான கேப் அது எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, ஒரு போஸ்ட் ரோட் சைடில் இருக்க ஒரு போஸ்ட்டை மைண்டில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு முன்னால் போகிற வண்டி அதில் போய் 3 செகண்ட்ஸுக்கு அப்புறம் தான் நீங்கள் அதில் போகணும். அதாவது 1001, 1002, 1003 அந்த ஒரு கேப் எப்போவுமே வச்சுக்கோங்க. அந்த 3 செகண்ட்ஸ் எதுக்காகனா, நீங்கள் ஒரு முன்னால் ஒரு கிராஷை பார்க்குறீங்கன்னா நீங்கள் பார்க்குறதுக்கு ஒரு 1.5 செகண்ட்ஸ் அண்ட் அதை பிரேக் அப்ளை பண்ண ஒரு 1.5 செகண்ட்ஸ், டோட்டலாக நீங்கள் அதை ரியாக்ட் பண்ணவே ஒரு 3 செகண்ட்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு வேணும். இதே இது நீங்கள் ஒரு மழைக்காலத்தில் போகிறீங்கன்னா 4 செகண்ட்ஸ் கேப், ஒரு எஸ்யூவி கார்லன்னா 5 செகண்ட்ஸ், ஒரு ட்ரக்கில் போகிறீங்கன்னா 6 செகண்ட்ஸ். நீங்கள் போகிற வண்டிக்கு ஏற்ற மாதிரி ஸ்பேஸ் விட்டு போங்க, சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள்.